ஆயிரத்தில் ஒருவனிலே படத்திலே கலைஞர்களோடு சேர்ந்து நம்முடைய புரட்சி தலைவர் அவர்களும் பேசிய அந்த அற்புதமான உரையாடல்களை எழுதிய மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் கே சண்முகம் அவர் வருகிறார். அவரே சண்முகம், என் தந்தையாரும் சண்முகம். என் அப்பாவை மேடைக்கு அழைப்பது போல அழைக்கிறேன், அன்புடன் மேடைக்கு வருக. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த வெற்றி படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், ரகசிய போலீஸ் நூத்தி பதினைந்து, முகராசி, கன்னித்தாய், தேடி வந்த மாப்பிள்ளை, நீரும் நெருப்பும், ரிக்ஷாக்காரன், பல்லாண்டு வாழ்க, நல்ல நேரம், நினைத்ததை முடிப்பவன், நீதிக்கு தலை வணங்கு, நாடோடி, தலைவன், ஊருக்கு உழைப்பவன், சிரித்து வாழ வேண்டும் ஆகியவற்றின் ஒப்பற்ற உரையாடல்களை எழுதியவர்தான் நம்முடைய தலைமை கழக பேச்சாளருமாக விளங்கும் கலை மாமணி ஆர் கே சண்முகம் அவர்கள். அத்தனையும் பாடங்கள் தான், நமக்கு படங்கள் அல்ல, அவை அனைத்தும் நமக்கு பாடங்களாக விளங்கியவை. ஒப்பற்ற இந்த படங்களுக்கு உரையாடல் எழுதிய ஆர் கே சண்முகம் அவர்கள்.
கூடியிருக்கிற அத்தனை பேரை விட நான் தான் மிக மிக இளைஞன். எண்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு. இது ஒரு வயசா? என்னோட ஒய்ஃபுக்கு வந்திருக்காங்க, அவங்க பர்மிஷன் கொடுத்தா இப்போ கூட ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேணாம். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு போய் என்ன பா என்ன பாடுபடுத்த போறாங்க பாருங்க. எல்லாரும் சொல்றாங்க எம்ஜிஆர் செத்து போயிட்டான்ட்டு, செத்து போயிட்டாருன்ட்டு. சாகவே இல்லை, அவருக்கு சாகவே தெரியலையா. எம்ஜிஆருக்கு செத்து போக தெரியாது, உயிரோட தான் இருக்காரு. இங்க இருக்கிற அத்தனை பேர் முகத்தையும் நான் ஒவ்வொரு எம்ஜிஆரை பார்க்கிறேன். அந்த புண்ணியவாங்க கூட இருபத்தஞ்சு வருஷ காலம் நான் வாழ்ந்தவன். மற்றவங்க மாதிரி பயந்துக்கிட்டு வாழல, அவர் கூடவே அரட்டை அடிக்கிற அளவுக்கு நான் வாழ்ந்தவன். அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு நூறு தடவையாவது சாப்பிட்டுருப்பேன். சாப்பாடு அப்படி இப்படி சாப்பாடு உள்ளது. ராமாபுரம் தோட்டத்துக்கு போகணும். வெளிநாட்டிலேருந்து எவ்வளோச்சும் ஒருத்தன் வந்தான்னு வைங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா வடநாட்டில் தாஜ்மஹாலை பாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து எம்ஜிஆர் வீட்டுக்கு போய் ஒரு வேளை சாப்பிடு. சாப்பாடுன்னா அதுக்கு வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நான்வெஜ் ஆகட்டும் வெஜ் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பர்னு யாரு பேரே சொல்றாங்க, அவரு தான் சூப்பர்.
எம்ஜிஆர் நம்மளை விட இளைஞர், வயசானவர் கிடையாது. எம்ஜிஆர் தான் சூப்பர் ஸ்டார், என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர். ஆ, கண்ணங்கரையில் இருக்கிறவனா சூப்பர் ஸ்டார் அல்ல. சும்மா செக்கச்சிலே தக்காளி பழம் மாதிரி இருப்பாரு எங்க எம்ஜிஆர். ஆம்பளைக்கு ஆம்பளை பார்த்து ஆசைப்படுற ஆணழகன் எம்ஜிஆர். முதல் முதல்ல ஷூட்டிங்கு, எம்ஜிஆர் ஷூட்டிங்கு ஆயிரத்தில் ஒருவன். அந்த படத்துக்குனுடைய பேரை வச்சதுன்னே நான் தான். ஆயிரத்தில் ஒருவனுங்கிற பேரு நான் தான் வச்சேன். எம்ஜிஆர் செட்டுக்கு வர போறாரு. அது வரைக்கும் நான் சிவாஜி கணேசன் படத்திலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், கர்ணன், இப்படி பிரமாதமான படங்களே அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தேன். எதில் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தேன் பி ஆர் பந்துல் கிட்ட. ஒரே முதல்ல தான் பி ஆர் பந்துல் அவர் மட்டும்தான். எம்ஜிஆர் வரப்போறார் செட்டுக்கு, அவரை பற்றி நெகட்டிவாக ஐயோ எம்ஜிஆர் கிட்ட வருவது, அவர் தோல்ல கை விட்டு அழுத்திட்டு வருவது, இப்படியா சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பயம், ஐயோ என்னடா இவ்வளோ அழகான ஒரு உருவத்தில் இப்படி ஒரு கொடூரமான ஒரு ராட்சசன் இருப்பானா அப்படின்னு ஒரு சந்தேகம். சரி, என்ன ஆனாலும் ஆகட்டும், நான் ஒரு முருகன் பக்தன், பெரிய நாஸ்திகனா இருந்து ஆஸ்திகன் நான். விஜயா ஸ்டுடியோவில் முதல் நாள் ஷூட்டிங்கு, பக்கத்தில் வடபழனி ஆண்டவர் கோயில். நேராக போனேன். நெத்தி நிறைய விபூதி பூசிக்கிட்டு, விபூதி பூசினா அவருக்கு பிடிக்காதுன்னா பார்த்துக்குவோம், என் முருகனா எம்ஜிஆர்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி நெத்தி நிறையா ஒரு கோட்டு இல்லை மூணு கோட்டு அடித்தேன். வயிற்றுல தான் அடிக்கக்கூடாது தவிர தண்ணி நெத்தியை அடித்தேன். பார்த்துக்கிட்டேன் கண்ணாடியில், ஆ எம்ஜிஆர் பார்க்கட்டும் என்னதான் சொல்றாருன்னு பார்த்துருவோம். நீ சரிதான் போன செட்டுக்கு போனால் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எம்ஜிஆர் வரப்போறாரு, பத்து நிமிஷம் வரப்போறாரு. அது வரைக்கும் இந்த பேரு தீர்மானம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு கதையே இருக்கியா, எம்ஜிஆர் வரப்போறாரு, பேர் வேணுமே, என்ன பண்றது? எங்க முதலாளி பி ஆர் பந்துலு. எனக்கு அது வரைக்கும் எம்ஜிஆர் பற்றி கேள்விப்பட்டதில் கடைசி நிமிஷத்தில் கூட டைலாக் ரைட்டர் மாற்றுவார் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும் வயிற்று என்னென்னமோ பண்ணுது அப்படி நான் உட்கார்ந்து ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருக்கேன். பந்துலு என்னையே பார்த்துட்டு இருந்தாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைட்டில் சொல்லுங்கப்பா, யார் யாரோ என்னென்னமோ டைட்டில்லாம் சொன்னாங்க. நான் ரொம்ப சோகமாக இருந்தேன்னு, சண்முகம் ஏன்ப்பா சோகமாக இருக்க, நீ தான் இந்த படத்துக்கு டைலாகு, எதனால நீ சோகமாக இருக்க, இந்த படத்துக்கு ஒரு நீ டைலாக் ரைட்டர் இருக்கிற முறையில் ஒரு நல்ல டைட்டில் சொல்லுவா, ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னா நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஆ இது டைட்டில் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியன் கூப்பிட்டாரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை. நேர பிலிம் சேம்பர் போ, ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற டைட்டில ரிஜிஸ்டர் பண்ணு. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து இடையில யார்ட்டையும் சொல்லாத, சொல்லிடுவோம், சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட புத்திசாலி அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு இப்போ எனக்கு கிடைச்சது கிடையாது. இவ்வளவு நாள் சண்முகம் அந்த பெருமை எனக்கு எனக்கே தெரியல, இப்பதான் தெரியுது. ஆயிரத்தி ஒருவன் நல்ல டைட்டில் போ அப்படின்னாரு. எம்ஜிஆர் அப்பதான் கார்ல வந்து இறங்குறாரு. செட்டில் வந்து அப்படி கீழே இறங்கி இடுப்புல கையை வச்சுட்டு நிற்கிறாரு. ஆஹா, பார்த்தேன், கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஆம்பளைன்னா ஆம்பளை இப்படியெல்லாம் இருக்கணும், நம்மவே மூஞ்சி மூஞ்சி ஒரு மாதிரி ஒரு மூஞ்சி நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நான் தாழ்த்திக்கிட்டு வந்துட்டாரு. கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு நடுக்கம் தான், எப்படியோ இருப்பாரு. ஏன்னா ஆன்டியாக தான் நான் இது பண்ணிருக்கேன், வாங்க பிரதர் அப்படின்னு முதலாளி சிவாஜி கணேசன் பிரதர் இருந்தார், அதனால இவரையும் பிரதர். போன மாலையை போட்டார் எங்க முதலாளி, கை தட்டினாங்க. நான் டைலாக் கையில் கக்கத்தில் வச்சுக்கிட்டு பலியாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். எந்த நேரத்தில் எம்ஜிஆர் நான் தோளில் கை போட்ட மாதிரி கழுத்தில் கை போடுவாரோ அப்படிங்கிற பயம். அப்போ அவர் கேட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஏன்னா பந்துலு சார் பார்த்து கேட்கிறாரு, ஏன்னா இந்த படத்துக்கு யாருன்னு டைலாக்கு எப்படி இருக்கும் எனக்கு? ஆஹா, நடுங்கி போச்சு. ஐயோ ஐயோ, நம்ம வயசு அடிக்க பார்க்கறாரு போல் இருக்குன்னு சொல்லி என்ன முதலாளி ஏன் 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 பிரதர் ஏன் பிரதர் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன் அப்படின்னாரு அவர். ஐயோ நிற்கிறாரு இவருதான் அப்படின்னு ஒரு ஈன சோரத்துல சொன்னார். உடனே கையை நீட்டினார். என்னை பார்த்து எம்ஜிஆர் சொன்ன முதல் வார்த்தை வாழ்க வளர்க அப்படின்னாரு. வாழ்க வளர்கன்னாரு என்னை பார்த்து. நல்ல வார்த்தையில இது. சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன் ஏன் எத்தனை நாள் எப்படி என் கண்ணில் படாமல் இருந்தீங்க நீங்க? அப்போ நான் நூற்று கழகம் மாதிரி யார் யார் எப்போ சந்திக்கணும்னு இருக்கோ அப்பப்போதான் சந்திக்க முடியும். இப்போ சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்திருக்கு, சந்திச்சிருக்கோம். ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் கரெக்டு அதெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி இதுக்கு யாரு பேர் வச்சதுன்னு கேட்டார். இன்னும் ஒரு இடி இடிச்சு வயிற்றுக்குள்ள, ஏன் பிரதர் ஏன் பிரதர் இந்த முதல் பிஆர் பந்துலு இல்லை கேட்டேன், பேர் யாரு பேர் வச்சது? இவரு தான் அப்படின்னாரு. அதுக்கு கையை கொடுத்துட்டு, அதான் என்ன பேரு, எனக்கு பொலிட்டிக்கல் இமேஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கிறீங்க, ஆயிரத்தில் ஒருவன் பிரமாதமான டைட்டில். ஏன் ஏன்னா இதுக்கு வந்து போய் இப்போ இதில் ஃபிலிம் சேம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணி இன்னும் பாதி தூரம் போயிருப்பார். ஆ நல்லதோ, ஏன்னா இப்போ ரொம்ப டைட்டில் பஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அவன் திருடிடுவான், எனக்கே பயமாக இருக்குது, நானே திருடிடுவணும் இந்த டைட்டில் அப்படின்னு சொல்லி அவர் போய் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு. ஆயிரத்தி ஒருவன் படத்தினுடைய டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணுறாருங்க, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சான், சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு உடனே என்ன பண்ணாரு, பக்கத்தில் சபாபதி அவர் கையில் பையன் ஒன்று வச்சிருப்பாரு. அதில் நூறுரூவா கட்டு, ஐம்பது ரூபா கட்டு, அஞ்சு ரூபா கட்டு அப்படி இருக்கும். ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுப்பாரு அவர். அதுலேருந்து எடுத்து அவர் பார்த்துட்டு ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்தாரு என் கைக்கு. என் கையில் ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்தாரு. ஏங்க அப்படின்னா, இல்லை ஆயிரத்தி ஒரு பேர் வச்சீங்களே, அதுக்காக நான் உங்களுக்கு சன்மானமாக கொடுக்குற ஆயிரத்தி ஒரு ஆயிரத்தி ஒரு. ஐயோ நான் ஏமாந்து போயிட்டேனே, ஏமாந்து போயிட்டேனே, ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னா அவர் உடனே விசாரிப்ப, என்னடா லூசு பேலா இருக்காங்க, ஆயிரத்தி ரூபா பணம் கொடுக்குறோம் ஏமாந்து போயிட்டாங்க, யாருக்கிட்ட ஏமாந்து போனீங்க அப்படின்னு கேட்டார். உங்ககிட்ட தாங்க. என்னகிட்ட ஏமாந்து போயிட்டீங்க? நானா ஏமாத்தினேன்? ஆமா. என்ன என்ன ஏமாந்து போயிட்டீங்க? இல்லைன்னா ஆயிரத்தி ஒரு ஒன்று பேர் வச்சு ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்தீங்க, இப்படி வருவீங்க இப்படி செய்ய கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சா நான் லட்சத்தி ஒரு ஒன்று பேர் வச்சுட்டு இருப்பேன். அவர் சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு, அப்படி சிரிக்கிறாரு. லட்சத்தில் ஒருவர் தானே வேணும்னா இப்போ சொல்லுங்க, அல்ல நான் சும்மா பேச்சுக்கு சொன்னேனே அப்படின்னு சொல்லி டைட்டில மாத்தாதீங்க, யாரை வேணாலும் மாத்துங்க என்ன தவிர அப்படின்னு சொல்லலாம். அப்படி அவர்கிட்ட நான் அரட்டை அடிக்கிற அளவுக்கு ஆரம்பத்துல இருந்து பழகிட்டேன். பக்கத்தில் உட்காந்து சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி நூறு தடவைக்கு மேலே சாப்பிட்ருப்பேன். கறியும் மீனும் சாப்பிட்டதுனால எண்பத்தஞ்சு வயசுக்கு இப்படி பேச முடியுது என்னால். நம்ப மாட்டேங்கிறாங்க எண்பத்தஞ்சு வயசுன்னா. ஆமா, அந்த புண்ணியமா செத்து போயிட்டாருங்கிறாங்க. இல்லையா, சாகலையா, இங்க இருக்காது. இங்க இருக்கிறவங்கெல்லாம் எம்ஜிஆர் தான். எல்லாருடைய மனசுல நான் எம்ஜிஆர் பாக்குறேன். அண்ணா எம்ஜிஆர் அண்ணா எங்க இருக்க, மேல இருந்து பாக்குறியா? ஆர்கே சண்முகம் எப்படி பேசுவாருங்கிறது பாக்குறியா? நான் நல்லா தான் அப்ப பேசுற மாதிரியே எப்பவும் பேசுறேங்க. ரெண்டு மணி நேரம் பேசுறேன். மற்றவங்களாம் இருக்காங்க, அவங்க வயிற்று அடிக்கக்கூடாதுன்னா அதனால மனசுக்குள்ள சபிப்பாங்க, எதுக்கு வீணா சாதனத்தை வாங்கணும். அதனால நான் சீக்கிரமா நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் என்ன சின்ன விஷயம் அதெல்லாம் சொல்லிடுறேன். நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட எனக்கு எனக்கு நாலு பொண்ணுங்க. ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆசை வருமா இல்லையா? நாலு வருஷம் புடிவாதான் பொண்ணா பிறந்தது.
அதுக்கு மேலே நான் ஒன்றும் முயற்சி பண்ணலை. அதை போட பொண்ணா பிறக்குது அப்படின்னு சொல்லி அந்த முயற்சி விட்டுட்டேன்னு வைங்க. அதில் மூணாவதா ஒரு பொண்ணு பிறந்தது, பேர் ஈஸ்வரி, அது வந்திருக்கு இருக்காப்புல. அவரு அது இருக்க கொஞ்சம் பிரசங்கி, நான் பிரசங்கின்னா அது அதிக பிரசங்கி. எம்ஜிஆர் ஒரு நாள் நான் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பேன் காலையில். நான் என்ன சொன்னேன், அப்பா யாரு வந்து ஃபோன் பண்ணாலும் நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிடுமா. சரி சரிப்பா அப்படின்னு சொல்லி அந்த நேரமாக பார்த்து நான் பூஜை பண்ணிட்டு இருக்க நேரமாக பார்த்து எம்ஜிஆர் ஃபோன் பண்ணுவாரா, ஃபோன் பண்ணியிருக்காரு. இப்படி பொண்ணு தான் ஈஸ்வரி தான் எடுத்துருக்காரோ அப்படின்னு. யாருமா பேசுறது? நான் வந்து ஆர்கே சண்முகத்தினுடைய மகள், மூணாவது மகள் பேசுகிறேன், ஈஸ்வரி. நீங்கள் யாருங்க பேசுறது? தெரிஞ்சுக்கிட்டே கேட்டிருக்கு. நீங்கள் யாருங்க பேசுறது? நான் தாம்மா பேசுகிறேன். ஏங்க உங்களுக்குன்னு ஒரு பேர் கிடையாது? நான் தாம்மா பேசுறேன்னு ஒரு பேரை, உங்களுக்குன்னு ஒரு பேரை உங்க அப்பா அம்மா வைக்கலையா அப்படின்னு கேட்டிருக்கு. ஐயோ ஐயோ இது என்ன பம்பா இருக்குன்னு சொல்லி சண்முகத்தோட மகளே நீ இப்படிதான் வாருவ. நான் தான் எம்ஜிஆர் பேசுறேன். ஏன்னா முதல்ல ஏன் ஏன் பெரியப்பா முதல்ல சொல்லக்கூடாதா எம்ஜிஆர் பேசுறேன்னு சொல்லி வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இப்போ பண்றேன். ஆமா உங்கள்கிட்ட கல்யாணம் பண்ணணும் போல இருந்தது ஆசையா, அதனால நான் ஆ பண்ண அப்படின்னு சொல்லி. சரி சண்முகத்தை கொஞ்சம் கூப்பிடு, நான் கொஞ்சம் பேசணும். இல்லைங்க இப்போ பேச முடியாது. ஏன்? அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. பூஜை பண்ணிட்டு இருந்தா பேசக்கூடாதா? இல்லை அவர் சொல்லியிருக்காரு, நான் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது எந்த ஃபோன் வந்தாலும் அப்புறமா பேசுங்கன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் பேசினா கூடவான்னு கேட்டிருக்காரு. நீங்க என்ன அங்கே மகாராஜாவா இருந்தா கூட என்ன டிஸ்டர்ப் பண்ணாத எங்கள் அப்பா அப்பா சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பா பேச்சை கேட்கறதா உங்கள் பேச்சை கேட்கறதா அப்படின்னு கேட்டிருக்குது. அப்பா பேச்சே கேளுமா, நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சொன்னார் என்னகிட்ட, எப்படி உங்க பொண்ணுகிட்ட நான் மாட்டிக்கிட்டு முடிச்சேன், அது என்னவே வாருங்க சண்முகம், உங்களாட்டுமே இருக்கு, நீங்க என்ன வாருவீங்கல்ல, லட்சத்தில் லட்சத்தில் ஒரு ஒன்று பேர் வச்சிருப்பேன்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி அந்த பொண்ணை பேச சொன்னா அதுவே பேசும்போது இருக்கு. அது அரசியலுக்கு வந்து ரொம்ப ஷைன் பண்ணு. அண்ணன் வேணாம் அண்ணா, அரசியல் வேண்டாம், என் பொண்ணு அரசியலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். எம்ஜிஆர் வந்து மருத்துவ தொழிலுக்கு நான் போகிறேன், எனக்கு ராஜாங்கமே வேணாம்னு சொல்லிட்டு போவார். அப்போ அதுக்கு முன்னே நாங்கள் நம்பியாரும் எம்ஜிஆரும் அந்த டக்கஃபார் ரெண்டு பேருக்கும் ஒரு பாத பிரதிவாதம் ஒன்று வரும். அதை முதல்ல எழுதி அனுப்பிச்சிட்டேன். கட் பண்ணுறேன்னா கட் பண்ணிவிடுன்னு சொல்லி இவர் படிச்சிருக்காரு. என்ன அது வசனம்?
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? அவர் கேட்பார். சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடு. தோல்வியை அறியாதவன் நான், தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான். அப்படி படிச்சு காட்டின செட்டில் எம்ஜிஆர் கிட்ட இதை நீங்க சொல்றதுல பாதி அளவுக்கு நான் சொன்னா நீங்க திருப்திப்பட்டுக்க வேண்டியதுதான். நீங்க சிவாஜி கிட்ட பழகி பழகி அவருடைய ஸ்டைல்லையே பேசுறீங்க. க கடைசி எழுதி கூட காதல் ஒரு மாதிரி எனக்கு முடியாது. ஏன் பேச்ச கேட்டீங்கன்னா உங்களுக்கு பொசுங்கலா இருக்கும், பொசுங்கலா இருக்குமா? இல்லைன்னா அவருக்கு நான் தேர்தல் சொல்றேன், சிவாஜி பேசும்போது சிவாஜி பேசுற மாதிரி பேசணும், நீங்க பேசும்போது நீங்க பேசுற மாதிரி பேசணும். அப்பதான் இயற்கையா இருக்கும். நீங்க அவர் மாதிரி அவர் நீங்க மாதிரி பேசினா நல்லா இருக்காது. என்ன சரி சரி புத்திசாலி பொழைச்சிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறீங்க. வந்து அதாவது எழுதுறது மாத்திரம் இல்லை, அதை சொல்லி கொடுக்கறது இருக்க அது பெரிய விஷயம் சண்முகம். அது உங்களுக்கு கைவந்த கலையா இருக்கு. நீங்க நீடூழி வாழணும்னு நான் வாழ்த்துறேன். நான் நிறைய உங்கள்கிட்ட பேசணும், இன்னும் பேசணும். நீங்க நீடூழி வாழணும்னு நான் வாழ்த்தலாம், எனக்கு வயசு இருக்கு. அதே மாதிரி நீங்களும் என்னை வாழ்த்தலாம், என்ன இளைய வாழ்த்துறது பலிக்கும். அதனால ஆர்கே சண்முகம், ரைஸ் கில்லிங் சண்முகம் அப்படின்னு நீங்க விளையாட்டா சொல்றீங்கன்னா, ரைஸ் கில்லிங்னா சோத்தை வந்து கொள்வது அந்த ஆள் இல்லை. நீங்க ஆர்கே சண்முகம் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்துல. அவர் நிதியமைச்சராக இருந்தார் அந்த காலத்துல. ஜஸ்டிஸ் கட்சி அவரு. அவர் ஜஸ்டிஸ் கட்சிக்காரர் வந்து அவர் வந்து வெள்ளக்காரங்க நாட்டில் இருக்கணும்னு சொல்லி கட்சி ஜஸ்டிஸ் கட்சி அந்த காலத்துல. அப்படிப்பட்ட ஒரு பேர் நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் அதனால அதெல்லாம் ஆர்கே சண்முகத்துக்கு என்ன எப்படி சண்முகம்? எங்க அப்பா பேரு ராமையா, உங்க பேர்ல பாதி அப்படின்னா. அப்புறம் கே என்ன காமாட்சி, எங்க அம்மா பேரு காமாட்சி, அது ஆர்கே சண்முகம். தாயும் தகப்பனுடைய பேரையும் நான் முதல்ல நான் வச்சுக்கிட்டேன் அந்த காலத்திலேயே. இப்ப எல்லாம் தாய் தகப்பன் பேரெல்லாம் முன்னாடி தாய் பேரை வச்சுக்கலாமா சொல்றாங்க. நான் அப்பவே வச்சுட்டேன் ஆர்கே சண்முகம்னா Ramaiah Kamakshi Shanmugam, R K Shanmugam.